நாங்க என்னையா பண்ணுவோம்? என் பால் 16 ரூபாயா, தண்ணி வந்து 22 ரூபாயா. என்கிட்ட அரிசி 25 ரூபாய்க்கு வாங்கி ஒரு 10 ரூபாய்க்கு இப்ப உளுந்து போட்டு ஒரு 10 ரூபாய் எண்ணெய் ஊத்தி ஒரு 15 ரூபாய் கேஸ் போட்டு ஒரு 40 ரூபாய் கொடுத்து ஆள் கொடுத்துதான் 40 தோசை சொல்றான் ஐயா. ஒரு தோசை 50 ரூபாங்க ஐயா. மிடில் மேன் சாப்பிடுறான், மிடில் மேனை கேட்க மாட்டேங்கிறியா ஐயா? ஆவடிக்குமார் ஐயா, விவசாய காப்பாத்துங்க ஐயா. நீங்க வந்து அந்த மிடில் மேன் எல்லாம் புடிச்சு உள்ள போடுங்க ஐயா. தக்காளி என்கிட்ட 30 ரூபாய்க்கு வாங்குறாயா, 100 ரூபாய்க்கு விற்கிறான். மிடில் மேனை விட்டுறீங்களே, விட்டுட்டு விவசாய பாவம், அவன் என்னதான் பண்ணுவான்? அவன் பிள்ளைய படிக்க வைக்கணும், பிள்ளைய வேலைக்கு அனுப்பணும், பிள்ளைக்கு ஏதாவது பண்ணி தரணும், கல்யாணம் பண்ணணும், ஒண்ணுமே பண்ண முடியலையா. விவசாயி அவன்னா பொண்ணே கொடுக்க மாட்டேங்கிறான் எங்கேயும். விவசாயம் அவெல்லாம் 40 வயசு வரலையும் கல்யாணம் பண்ணாம இருக்காயா. நாங்க எங்க போறது? உங்களை மன்றாடி கேட்டுக்கிறேன், மிடில் மேன புடிச்சு உள்ள போடுங்கய்யா, விவசாயிக்கு லாபகரமான விலை கொடுங்கய்யா. நாங்க தாழ்மையோட கேட்டுக்கிறோம், வேற வழியே இல்லை எங்களுக்கு. நாங்க எங்க போய் அழுவுறது, யாருக்கிட்ட அழுவுறது? ஐயா சொன்ன மாதிரி கடனை வந்து வட்டியை ஒத்தி வச்சாலும் எங்களை காப்பாற்ற முடியாது. விவசாய இன்னைக்கு பேங்க் மேனேஜர் திருச்சியில ஒரே ஊர்ல ஒரு மேனேஜர் கண்ணதாசன், அந்த ஆளு போய் கேட்கிறாரு, சோறு திங்கிறியா வேற எதையும் திங்கிறியா? உன் பொண்டாட்டிக்கு ஏன் சட்டை, உன் பொண்டாட்டிக்கு ஏன் சேலை, சேலை இருக்க நீ வேஷ்டி கட்டிக்கிறல்ல, கடனை கட்டுங்கிறாரு. எங்கயா போய் ஆளு வருது? இந்த ஊருக்கெல்லாம் உணவு படைத்த விவசாயி பொண்டாட்டிக்கு சேலை எதுக்கு சட்டை எதுக்குன்னு ஒரு பேங்க் மேனேஜர் போய் கேட்கிறாரு. அவன் தற்கொலை பண்ணா என்ன பண்ணுவான்? அதனால அரசாங்கம் விவசாயிக்கு, நெல் விவசாயிக்கு ஏக்கருக்கு 30,000, புஞ்ச விவசாயிக்கு ஏக்கருக்கு 25,000, கரும்பு விவசாயிக்கு 50,000 ஏக்கருக்கு, வாழை விவசாயிக்கு 1 லட்சம், விவசாய கூலிக்கு ரேஷன் கார்டுக்கு 15,000 ரூபாய் மாசம் கொடுக்கணுயா. ஐயா அப்பா ஐயா சொன்னாங்க, ஒரு வாழைக்கு 2 ரூபா 50 பைசா கில்ல பேரிடர் நிவாரண நிதியில நான் ஒரு வாழைக்கு 100 ரூபாய் செலவு பண்ணி 1 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி சாவடி பண்ணா 1 ரூபா வாழைக்கு 1000 வாழைக்கு 1000 ரூபாய் தான் தர்றாங்க எங்களுக்கு. இது கொடுமை இல்லையா? நான் ஒரு வாழைக்கு 100 ரூபாய் செலவு பண்ணி சாவடி பண்ணிருக்கேன். பேரிடர் நிவாரண நிதியில ஒரு வாழைக்கு 1 ரூபா, ஒரு ஏக்கருக்கு 1000 ரூபாய் கொடுத்தா நான் எங்கேயா போய் அழுவுறது? யாருக்கிட்ட அழுவுறது? எங்க விவசாயிய தான் எலெக்ஷன் அப்ப 1000 2000 கொடுத்து ஓட்டு வாங்கி எங்களை ஏமாத்திடுறீங்களே. நாங்க எங்களை அதனால எங்களை கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க ஐயா. எங்களை கண்டுக்கணும்.
நன்றி நன்றி திரு ஐயா கண்ணு.
மத்திய சர்க்கார் தான்.
மற்றவங்களுடைய கருத்தையும் கேட்கணும். உங்களுடைய குமுறலை.